அது இடிக்கக்கூடாது.
ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா தேவிச்செட்டிக்குப்பத்தை சார்ந்த, தேவிச்செட்டிக்குப்பம் கிராமத்தை சார்ந்த மூர்த்தி நந்தினி தம்பதிகள் திருமணமாகி ஓராண்டு காலத்திற்கு மேலே குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து நம்ம சேலத்து மகமாயிக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம், அதே போல சூழியம்மனுக்கும் தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம், எலுமிச்சை பழம் களிமாலை வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.
மூணு கால் சார், ரெண்டு பேர் கால்.
சரி, வேப்பம் சொல்லுங்க போட்டாச்சு.